மாண்புமிகு அம்மாவுடைய அரசு சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் தமிழ்நாடு முழுக்க இந்த கொரோனா கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸுடைய தடுப்பு நடவடிக்கைகளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும், அதே போல் பாசிட்டிவ் ஆனவங்களை நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய அந்த ஒரு சிறப்பான நடவடிக்கைகள் எல்லா மாவட்டங்களும் முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு வந்து பேபி ஃப்ரெண்ட்லி ஹாஸ்பிட்டல் தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இயங்கக்கூடிய அந்த நிக்கு என்று சொல்லக்கூடிய பீடியாட்ரிக் வார்டு, குழந்தைகளுக்கான அந்த அது பேபி ஃப்ரெண்ட்லி வார்டை இன்றைக்கு வந்து மிக சிறப்பாக தஞ்சாவூர் அரசு ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் மாற்றி அமைச்சிருக்கிறோம். கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த அக்ரெசிவ் டெஸ்டிங், அதிகமாக டெஸ்ட் எடுக்கணும், யார் ஒருவனும் யார் ஒருவரும் வந்து பாசிட்டிவ் பேஷண்ட்டை நம்ம விடுபற்றக்கூடாது அப்படின்றதுல மாண்புமிகு அம்மாவுடைய அரசுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி அதுதான். இன்னைக்கு மத்திய அரசு, இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் யூனியன் மினிஸ்ட்ரி மட்டுமல்ல, ஐசிஎம்ஆர், டபிள்யூஹெச்ஓலாம் இன்றைக்கு தமிழ்நாட்டை பாராட்டுவது அக்ரெசிவ் டெஸ்டிங், அதிகமாக நம்ம டெஸ்ட் எடுக்கிறோம். டிஸ்சார்ஜ் எழுபத்தி ஏழு சதவீதம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேரை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறோம். தஞ்சையில் மட்டுமே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு பேரை நம்ம தஞ்சையில் நம்ம டிஸ்சார்ஜ், தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், செவிலியர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி பொது சுகாதாரத்துறை பணியாற்றி இங்கே டிஸ்சார்ஜை பண்ணிக்கிறாங்க. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலுமே ஆயிரத்தி நானூறு படுக்கைகள் இப்போதைக்கு இருக்குது ஃபங்க்ஷனலாக. ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில், இங்கே மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய தலைமையிலையும் நம்ம அக்ரி மினிஸ்டர் தலைமையில் கிட்டத்தட்ட நாலாயிரம் படுக்கைகள் தயார் நிலையில் இருக்குது. எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளத்தக்க வகையில் நாலாயிரம் பெட்டட் நமக்கு வந்து இன்க்ளூடிங் கேர் சென்டரும் சேர்த்து இருக்கு. தேவைப்பட்டால் நாலாயிரத்துலேருந்து பத்தாயிரம் படுக்கைகள் உயர்த்துவதற்கான திட்டத்தையும் தயார் நிலையில மாவட்ட நிர்வாகம் தயாராக வச்சுக்கிறாங்க. பிளாஸ்மா சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தமிழகத்தில் அது பிளாஸ்மா சிகிச்சை தமிழகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டு கோடி ரூபாயில பிளாஸ்மா வங்கி தொடங்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழு பேர் அங்கே வந்து பிளாஸ்மா சிகிச்சை மூலமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க. மதுரையில் ஏழு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து மற்ற மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்த முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்.
தஞ்சாவூரில் ஒரு டென் டேஸில்
பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூரிலும் விரைவில் பிளாஸ்மா சிகிச்சை கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பத்து நாளில். எஸ்.